Hey folks, welcome to my channel NammaTalkies. இன்னைக்கு நாம பார்க்க போகிற டிஷ் என்னன்னு கேட்டிங்கன்னா பொரி, அதாவது வந்து பஃப்டு ரைஸ் எடுத்து ஒரு dosai. பாருங்க எவ்வளோ ஃபண்டாஸ்டிக்காக இருக்கு பாருங்க. ஒரு ஹெல்த்தியான ஒரு டிஷ் தான் பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள் பச்சை மிளகா, இஞ்சி, கேரட்டு, வெங்காயம், தேங்காய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, அதுக்கப்புறமா தயிர், அதுக்கப்புறமா வந்து பொரியும் தேவை, ரவையும் தேவை. பொரி வந்து இந்த மாதிரி ஆயுத பூஜைக்கெல்லாம் நம்ம வாங்குவோம் தெரியுமா, அந்த வெள்ளை பொரி, அதே பொரி தான் அது, சரிங்களா? அந்த பொரியை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது 3 கப்பு பொரிக்கு 1 கப்பு ரவை ஆட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த இலுப்பு சட்டி கடாயில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய், அதில் வந்து கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா வெடிச்சு வருது. கடுகு நல்லா வெடிச்சு வந்த பிறகு அடுத்தது என்ன ஆட் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா உளுந்து தான் ஆட் பண்ண போகிறோம். உளுந்து 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து கடலைப்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவு கடலைப்பருப்பு, அதாவது 1லேருந்து 2 ஸ்பூன் இந்த அளவு எடுத்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா சாட்டே பண்ணுங்க. ஸோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம்னா அந்த வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா வதக்கிக்க போறோங்க. என்னென்ன வெஜிடபிள்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா கேரட்டு, வெங்காயம் இதெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா? அதுக்கப்புறமா கருவேப்பிலை, அதுக்கப்புறமா பச்சை மிளகா, இஞ்சி, இது எல்லாத்தையும் இதில் ஒன் பை ஒன்னா ஆட் பண்ணிட்டே வாங்க, சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் கருவேப்பிலை, பச்சை மிளகா, இஞ்சி. ஆக்சுவலாக இஞ்சி கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். இஞ்சி போடுதுன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறமா கேரட்டு, வெங்காயம், இது எல்லாத்தையும் ஆட் பண்ண பிறகு கொஞ்சம் நேரம் வதக்குங்க. ஒரு 2 to 3 minutes வதக்கினா போதும். ஏன்னா அல்டிமேட்லி ஃபைனலாக இதை பார்த்தீங்கன்னா அந்த மாவுக்குள்ளே தான் போக போகுது. நம்ம அந்த மாவு வச்சு, எந்த மாவு வச்சு நம்ம dosai சுட போகிறோமோ அதுக்குள்ளே தான் இந்த ஐட்டம்ஸ்லாம் போக போகுது. ரொம்ப வதங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இதுக்கப்புறமா அந்த 1 கப் ரவை, ஆக்சுவலாக 3/4 கப் ஆட் பண்ணியிருக்கேன், 1 கப் கூட ஆட் பண்ணலாம். மறுபடியும் சொல்கிறேன், 1 கப் ரவைக்கு 3 கப்பு பொரிங்க. இந்த ரவையை ஆட் பண்ண பிறகு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா ரோஸ்ட் ஆகணுங்க இந்த ரவை. ஆக்சுவலாக அந்த வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அந்த ரவையும் நல்லா ரோஸ்ட் ஆகணும். ஸோ ஒரு 5 மினிட்ஸ் பொறுத்த பிறகு அதுக்கப்புறமா அடுத்தது நம்ம வந்து பொரி, அந்த ஒரு பொரியை வச்சு என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த பொரியை வந்து 3 கப்பு பொரிங்க, அதை வந்து தண்ணியில நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சா போதும். அதுக்கப்புறமா நல்லா வாட்டரை ஸ்குவீஸ் அவுட் பண்ணி மிக்சியில அடிச்சுக்கோங்க. அதை பாருங்க, இந்த மாதிரி ஜார்ல வந்து மிக்சி ஜார்ல போட்டு அடிச்ச பிறகு எப்படி வந்திருக்கு பாருங்க. பாருங்க, இந்த லிக்விட், அதாவது இந்த பேஸ்ட், இந்த பொரி பேஸ்ட் அப்படின்னு சொல்லாமா அதை, இந்த பேஸ்ட்ல தான் நம்ம இப்போ ரவையெல்லாம் வச்சு வதக்கணும் பாத்தீங்களா, ஒரு மேட்ரு, அதை வந்து ஆட் பண்றோம். அது பாருங்க, இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி அந்த கடாய் இலுப்பு சட்டியில வந்து வதக்கணும் இல்லையா, அந்த வெஜிடபிள்ஸ், ரவை, அது எல்லாத்தையும் இந்த பொரியோட மிக்ஸ் பண்றோம், சரிங்களா? கொஞ்ச நேரத்துக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க இதை. இப்போ இதுல வந்து 1 by 1 நம்ம வந்து தேங்காய், அப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா அந்த இன்கிரீடியன்ஸ், அதை 1 by 1 add பண்றோம். அதுக்கப்புறமா தயிர், தயிர் ஆக்சுவலாக நீங்கள் வந்து ஒரு 3/4 டம்ளர் எடுக்கலாம். அதாவது ரவை எவ்வளோ எடுக்கிறீங்களோ கிட்டத்தட்ட அதே குவான்டிட்டி தயிர் எடுக்கலாம், தப்பு கிடையாது. அதை விட கொஞ்சம் கம்மியாக கூட எடுத்தாலும் பரவாயில்ல, ஆனால் கிட்டத்தட்ட சேமாக இருக்கணுங்க. அதுக்கப்புறமா வந்து கொத்தமல்லி ஆட் பண்ணுங்க. கொத்தமல்லி ஆட் பண்ண பிறகு மறந்துடாதீங்க, உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. பிங்க் சால்ட்டு 1லேருந்து 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணுங்க. ஸோ அதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. தேவையான அளவு தண்ணி, அதாவது நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக தண்ணியை ஊற்றிக்கிட்டு அப்படியே பிசைஞ்சிக்கிட்டே வாங்க. ரொம்ப தண்ணியை முதல்லயே ஊற்றிடாதீங்க, கொஞ்சமாக ஊற்றுங்க. அப்புறமா அந்த பேட்டருடைய கன்சிஸ்டன்சி பாருங்க, அதுக்கப்புறமா மறுபடியும் கொஞ்சம் ஊற்றுங்க. கிட்டத்தட்ட dosai வாக்கக்கூடிய அளவுக்கு வந்து அந்த கன்சிஸ்டன்சி வந்தால் நீங்கள் ஸ்டாப் பண்ணிடலாம் அந்த தண்ணி ஆட் பண்ணுறதுல. பாருங்க, க்ளோஸாக வாட்ச் பண்ணுங்க, நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்லேயே காட்டுறேன் இதை பாருங்க. இப்போ நான் கடைசியாக என்ன பண்ண போறேன்னா, dosai சுடுறதுக்கு முன்னாடி நான் வந்து அரிசி மாவு ஒரு கால் கப்பு இல்லை ஒரு கைப்பிடி அளவு இந்த அளவுக்கு எடுத்து போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு நல்ல பைண்டிங் ஏஜென்ட் தான். இந்த அரிசி மாவு போடாம நீங்க வாக்குறீங்கன்னா சம்டைம்ஸ் அது ரொம்ப சாஃப்ட் ஆயிடுது. ஸோ அப்போ வந்து கரெக்டா வந்து உங்களுக்கு அந்த dosai வந்து கரெக்டா வரமாட்டேங்குதுங்க. அதனால வந்து வராம போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால வந்து அரிசி மாவை ஆட் பண்ணீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கண்டிப்பா dosai அழகா வரும். சரிங்களா? ஸோ பாருங்க, அந்த அரிசி மாவை ஆட் பண்ணியாச்சு. ஒரு 5 to 7 minutes இதை அப்படியே ரெஸ்ட் பண்ண விடுங்க. சரிங்களா? அதுக்கப்புறமா அந்த கடாய் இருக்கு பாத்தீங்களா, அதுல வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இனிமேலேருந்து ப்ராசஸ் ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். யூஸ்வலாக நம்ம dosai எப்படி சுடுவோமோ அதே ப்ராசஸ் தான். ஃபர்ஸ்ட் எண்ணெய் விட்ட பிறகு அந்த மாவு இருக்கு பாருங்க, பாருங்க, அதுலேருந்து வந்து அந்த கரண்டியில வந்து ஒரு மாவு, கொஞ்சம் மாவு எடுத்துட்டு, இது ஆக்சுவலாக பன் dosai, எக்ஸாக்டா நம்ம யூஸ்வலாக சாப்பிட்ற அந்த ஃபுல் சைஸ் dosai கிடையாது, மினி dosai, பன் dosai திக்காக இருக்கும். ஸோ எண்ணெய் ஊற்றின பிறகு லைட்டாக மூடிடுங்க. ஒரு பக்கம் ஃபுல்லாக வந்து குக் ஆகிடுங்க. ஒரு 2 to 3 minutes கழிச்ச பிறகு பாருங்க, எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வருது பாருங்க. இப்போ அடுத்த சைடு திருப்பி போடுங்க, மறுபடியும் மூடிடுங்க. ஸோ இது வந்து நடுவில் நீங்கள் ஒரு வாட்டி எடுத்து பார்த்துக்கோங்க, ஏன்னா வந்து கரிஞ்சிடக்கூடாது. ஏன்னா ஒரு பக்கம் ஃபுல்லாக குக் ஆயிருச்சு. ஸோ அடுத்த பக்கமும் நல்லா குக் ஆயிட்டு இருக்கு பாருங்க. அப்புறம் இப்போ ரெண்டு பக்கமும் சூப்பராக குக் ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக வந்து ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் விட்டுருங்க, அவ்வளோதான். பாருங்க, நம்மளுடைய ஃபண்டாஸ்டிக்கான பொரி பன் dosai ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. இதுக்கு அட்டகாசமான காம்பினேஷன் தோ இந்த ரெட் சட்னி தாங்க. இந்த ரெட் சட்னியோட இந்த பன் dosai ஃபென்டாஸ்டிக்கான காம்பினேஷன் பாருங்க, சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்க வீட்டில் செஞ்சு பாருங்க. Thanks for வாட்சிங் my channel. Do like and subscribe. மீண்டும் ஒரு அற்புதமான காணொளியில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.